ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவராத்திரியின் இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியாக அல்லது ஷியாமலா தேவியாகவே அலங்கரித்து வழிபட வேண்டும். நவதுர்க்கைகளில் இரண்டாம் நாளுக்குரிய தேவியாக கருதப்படுவாள் பிரம்மச்சாரிணி. இவள் ஒரு கையில் ஜபமாலையும் மறு கையில் கமண்டலமும் கொண்ட ரூபத்தில் காட்சி தரக்கூடியவள். அன்னை ராஜராஜேஸ்வரி தேவிகளுக்கெல்லாம் தேவியாக விளங்கக்கூடியவள். ஸ்ரீசக்கரத்தின் மீது விற்றிருந்து அருள் செய்யக்கூடியவள். நவராத்திரியின் இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியாக அம்பிகையை வழிபட வேண்டும். மூன்று வயது குழந்தையை நாம் சுவாசினியாக வைத்து வழிபட வேண்டும். கட்டம் வகையிலான கோலம் போட்டு வழிபட வேண்டும். மலர்களில் முல்லையும் இலைகளில் மருவும் கொண்டு அன்னையை அர்ச்சித்து வழிபட வேண்டும். நெய்வேத்தியம் புளிசாதம், சுண்டல், வேர்க்கடலை சுண்டல் படைத்தும் வழிபடலாம். பழங்களில் மாம்பழம் படைக்க வேண்டும். இந்த நாளில் கல்யாணி ராகத்தில் அமைந்த பாடல்கள் பாடி அன்னையை மகிழ்விக்க வேண்டும். அன்னைக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து அலங்கரிக்க வேண்டும். நாமும் மஞ்சள் நிற உடை, பச்சை நிற உடை, சிகப்பு நிற உடை கூட அணிந்து கொண்டு வழிபாடு செய்யலாம். நவராத்திரியில் இரண்டாம் நாளில் அம்பிகையின் கிரியாசக்தியை வழிபட வேண்டும். கிரியாசக்தி என்பது படைப்பின் ஆற்றலாகும். முருகப்பெருமானுடன் இருக்கும் வள்ளி அம்சம் இச்சாசக்தி, தெய்வ யானை அம்மா கிரியாசக்தி ஆகும். இவ்வாறு நாம் சக்தி முருகப்பெருமானின் சக்தியில் இருக்கும் வேலாகியும் நாம் அன்று வணங்குவது நல்லது. ஜெய் சாய்ராம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.